ஒரு பத்து வருஷம் முன்னாடி எப்படி இருந்தோம், இந்த போன் வந்த பிறகு இளைஞர் போட்ட வீடியோ பட்டி தொட்டி எங்கும் வைரல். பத்து வருஷம் முன்னாடி ரோட்டில் ஆடி பாடி விளையாண்டோம், எந்த நோயும் வரல. ஆனா இப்போ எல்லாம் போன் வந்த பிறகு எல்லாம் மாறி போச்சு. குழந்தைங்க கையில போனை கொடுக்கிறோம், சாப்பாடு என கண்டதை வாங்கி சாப்பிடுறோம். ஏதாவது நல்லது நடக்குதா? முன்ன லீவுக்கு தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவோம், ஆனால் இப்ப எல்லாம் போன் தான் என இளைஞர் கூறி அதற்கு ஏற்ற விளக்கமும் கூறிய வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதிலும் இளைஞர் இறுதியில் சொன்ன வார்த்தை தான் மிகவும் முக்கியமான ஒன்றாக மாறியிருக்கிறது. இதோ அந்த வீடியோ.
ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடிலாம் நம்ம எவ்வளவு நிம்மதியா இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம். இந்த ஆண்ட்ராய்டு போன் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு ஜிபி யூஸ் பண்ணியிருந்த நம்மள ஆறு மாசத்துக்கு ஃப்ரீயா ஒன்றரை ஜிபி ஒரு நாளைக்கு யூஸ் பண்ண விட்டு நெட் இல்லாம நம்மளால இருக்கவே முடியாத நிலைமையை கொண்டு வந்து நம்மள வந்து ரொம்ப அடிமையாக்கிட்டாங்க. போன்லயே அடிமையாக்கிட்டாங்க. பெண்கள் ஒழுக்கம் போயிடுச்சு. இந்த மீடியா வந்ததுக்கு அப்புறம் பொண்ணுக்கு அது கூட ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பாட்டு தான் கரெக்டுன்னு பேசுறாங்க. புள்ளிங்கன்னு சில பைத்தியம் கிளம்பி வந்துட்டானுங்க. வண்டி ஓட்டுறவங்க புள்ளிங்கோ, இந்த பெரிய ரேஸ் வண்டி ஓட்டுறவன் அதெல்லாம் பார்த்து பார்த்து ரீல்ஸ்ல சாதாரண வீட்டுல இருக்க பிள்ளைங்க கூட அதெல்லாம் பார்த்து வாங்கி ஆசைப்பட்டு எல்லாம் இறந்து போறாங்க. ஒரு பத்து பாஞ்சு வருஷம் முன்னாடி சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தோம், ஆயா வீட்டுக்கு போய் தங்கியிருந்தோம், அழகா ரோட்ல ஓடி பிடிச்சி விளையாடணும். அப்ப எந்த நோயுமே கிடையாது நம்மளுக்கு. அப்பப்போ ஜோரம் ஒரு சரி வரும், அவ்வளவுதான். இப்போ வந்து ஏகப்பட்ட நோய் வந்துருச்சு. நம்மளும் அவங்க ஏற்ற மாதிரி ஆடிட்டு ஆடிட்டு vibe vibe entertainment, E M I, loan, சந்தோஷம், நிம்மதியெல்லாம் இழந்துட்டு எதுக்காக வாழறதுனே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்க நீங்க ஆசை ஆசையா கல்யாணம் பண்ணி உங்க பிறப்புற குழந்தைங்களா நாளைக்கு ஃபியூச்சர்ல நல்லபடியா வரணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாரம்பரியத்தை மீட்டு எடுத்து நடிகர் நடிகர் பின்னாடி ஓடாம, ஸ்போர்ட்ஸ் பின்னாடி ஓடாம, உணவு வகையில கூட நல்ல நல்ல உணவு வகையில குழந்தைகளுக்கு கொடுத்து குழந்தைகள் மொபைல் கொடுக்காம யூஸ் பண்ணாம நம்ம நல்ல வழியில போவோம். ஓரளவுக்காவது மீட்டு நம்ம சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணுவோம். ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடிலாம் நம்ம எவ்வளவு நிம்மதியா இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம். இந்த ஆண்ட்ராய்டு போன் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு ஜிபி யூஸ் பண்ணியிருந்த நம்மள ஆறு மாசத்துக்கு ஃப்ரீயா ஒன்றரை ஜிபி ஒரு நாளைக்கு யூஸ் பண்ண விட்டு நெட் இல்லாம நம்மளால இருக்கவே முடியாத நிலைமையை கொண்டு வந்து நம்மள வந்து ரொம்ப அடிமையாக்கிட்டாங்க. போன்லயே அடிமையாக்கிட்டாங்க. பெண்கள் ஒழுக்கம் போயிடுச்சு. இந்த மீடியா வந்ததுக்கு அப்புறம் பொண்ணுக்கு அது கூட ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பாட்டு தான் கரெக்டுன்னு பேசுறாங்க. புள்ளிங்கன்னு சில பைத்தியம் கிளம்பி வந்துட்டானுங்க. வண்டி ஓட்டுறவங்க புள்ளிங்கோ, இந்த பெரிய ரேஸ் வண்டி ஓட்டுறவன் அதெல்லாம் பார்த்து பார்த்து ரீல்ஸ்ல சாதாரண வீட்டுல இருக்க பிள்ளைங்க கூட அதெல்லாம் பார்த்து வாங்கி ஆசைப்பட்டு எல்லாம் இறந்து போறாங்க. ஒரு பத்து பாஞ்சு வருஷம் முன்னாடி சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தோம், ஆயா வீட்டுக்கு போய் தங்கியிருந்தோம், அழகா ரோட்ல ஓடி பிடிச்சி விளையாடணும். அப்ப எந்த நோயுமே கிடையாது நம்மளுக்கு. அப்பப்போ ஜோரம் ஒரு சரி வரும், அவ்வளவுதான். இப்போ வந்து ஏகப்பட்ட நோய் வந்துருச்சு. நம்மளும் அவங்க ஏற்ற மாதிரி ஆடிட்டு ஆடிட்டு vibe vibe entertainment, E M I, loan, சந்தோஷம், நிம்மதியெல்லாம் இழந்துட்டு எதுக்காக வாழறதுனே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்க நீங்க ஆசை ஆசையா கல்யாணம் பண்ணி உங்க பிறப்புற குழந்தைங்களா நாளைக்கு ஃபியூச்சர்ல நல்லபடியா வரணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாரம்பரியத்தை மீட்டு எடுத்து நடிகர் நடிகர் பின்னாடி ஓடாம, ஸ்போர்ட்ஸ் பின்னாடி ஓடாம, உணவு வகையில கூட நல்ல நல்ல உணவு வகையில குழந்தைகளுக்கு கொடுத்து குழந்தைகள் மொபைல் கொடுக்காம யூஸ் பண்ணாம நம்ம நல்ல வழியில போவோம். ஓரளவுக்காவது மீட்டு நம்ம சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணுவோம். நன்றி. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடிலாம் நம்ம எவ்வளவு நிம்மதியா இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம். இந்த ஆண்ட்ராய்டு போன் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு ஜிபி யூஸ் பண்ணியிருந்த நம்மள ஆறு மாசத்துக்கு ஃப்ரீயா ஒன்றரை ஜிபி ஒரு நாளைக்கு யூஸ் பண்ண விட்டு நெட் இல்லாம நம்மளால இருக்கவே முடியாத நிலைமையை கொண்டு வந்து நம்மள வந்து ரொம்ப அடிமையாக்கிட்டாங்க. போன்லயே அடிமையாக்கிட்டாங்க. பெண்கள் ஒழுக்கம் போயிடுச்சு. இந்த மீடியா வந்ததுக்கு அப்புறம் பொண்ணுக்கு அது கூட ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பாட்டு தான் கரெக்டுன்னு பேசுறாங்க. புள்ளிங்கன்னு சில பைத்தியம் கிளம்பி வந்துட்டானுங்க. வண்டி ஓட்டுறவங்க புள்ளிங்கோ, இந்த பெரிய ரேஸ் வண்டி ஓட்டுறவன் அதெல்லாம் பார்த்து பார்த்து ரீல்ஸ்ல சாதாரண வீட்டுல இருக்க பிள்ளைங்க கூட அதெல்லாம் பார்த்து வாங்கி ஆசைப்பட்டு எல்லாம் இறந்து போறாங்க. ஒரு பத்து பாஞ்சு வருஷம் முன்னாடி சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தோம், ஆயா வீட்டுக்கு போய் தங்கியிருந்தோம், அழகா ரோட்ல ஓடி பிடிச்சி விளையாடணும். அப்ப எந்த நோயுமே கிடையாது நம்மளுக்கு. அப்பப்போ ஜோரம் ஒரு சரி வரும், அவ்வளவுதான். இப்போ வந்து ஏகப்பட்ட நோய் வந்துருச்சு. நம்மளும் அவங்க ஏத்த மாதிரி ஆடிட்டு ஆடிட்டு vibe vibe entertainment, E M I, loan, சந்தோஷம், நிம்மதி எல்லாம் இழந்துட்டு எதுக்காக வாழறதுன்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்க நீங்க ஆசை ஆசையா கல்யாணம் பண்ணி உங்க பிறப்புற குழந்தைங்களா நாளைக்கு ஃபியூச்சர்ல நல்லபடியா வரணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாரம்பரியத்தை மீட்டு எடுத்து நடிகர் நடிகர் பின்னாடி ஓடாம, ஸ்போர்ட்ஸ் பின்னாடி ஓடாம, உணவு வகையில கூட நல்ல நல்ல உணவு வகையில குழந்தைங்களுக்கு கொடுத்து குழந்தைகள் மொபைல் கொடுக்காம யூஸ் பண்ணாம நம்ம நல்ல வழியில போவோம். ஓரளவுக்காவது மீட்டு நம்ம சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணுவோம். நன்றி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.